Welcome to our channel. Telugu திரையுலகர் ஒரு கதிகலங்க வைத்த ஸ்ரீரெட்டி இப்போது தமிழ் சினிமா பக்கம் தலையை திருப்பி தமிழ் லீக்ஸ் என்ற பெயரில் தமிழ் நடிகர்களை பற்றி எந்தவித ஆதாரமுமின்றி பதிவுகளை வெளியிட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார். நேற்று இயக்குனர் முருகதாஸை சீண்டிய இவர் தற்போது நடிகர் ஸ்ரீகாந்தை சர்ச்சை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கார். இன்று அவர் பதிவிட்ட முகநூல் பதிவில் 5 ஆண்டுகளுக்கு முன்னர் ஹைதராபாத்தில் உள்ள பார்க் ஹோட்டலில் நடந்த செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் பார்ட்டி உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகிறேன். கிளப்பில் நீங்கள் ஆடும்போது கண்டிப்பாக சான்ஸ் வாங்கி தருகிறேன் என்று கூறினீர்கள், ஞாபகம் இருக்கிறதா என்று கூறி நடிகர் ஸ்ரீகாந்தின் புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இது தமிழ் சினிமா ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இப்படி எந்த ஆதாரமும் இல்லாமல் தமிழ் நடிகர்களின் பெயரை டேமேஜ் செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீரெட்டி மீது நடிகர் சங்கத்தின் தலைவரான விஷால் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.